இங்கே பாருங்கள், நல்லா அந்த பூண்டோட ஃப்ளேவரோட இதை நம்ம தாளித்து கொட்டியிருக்கோம் இல்லையா, பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இதில் வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், நாலு இட்லி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம காஞ்ச மிளகாயெல்லாம் முழுசாக போட போகிறது கிடையாது, சின்ன வெங்காயம் போட போகிறது கிடையாது, பெரிய வெங்காயம் போட போகிறது கிடையாது. இது வேணால் ஆனால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, நல்ல ஜம்முன்னு செய்யலாம். இந்த தக்காளி சட்னியை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு அறநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி சட்னி தான் அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், தக்காளியை இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய தக்காளியாகவே போட்டுக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் இந்த தக்காளி சட்னிக்கு ஏழு தக்காளி சேர்த்துருக்கேன். வதக்கும் போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். புளிப்பு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்பூன்லேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் இதுலேயே சேர்த்துக்கலாம். இது காஷ்மீரி சில்லி பவுடர். இது கலர் வந்து சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இதையுமே இதுலேயே சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். இதுலேயே நம்ம வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். நம்ம புளிப்புக்கு இந்த தக்காளியோட புளிப்பு சுவையே போதும். நம்ம இதுக்காக நம்ம வந்து புளியெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த தக்காளி ஒரிஜினல் சுவையிலேயே நம்ம இந்த சட்னி செய்யும் போது தான் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்கு இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நல்ல டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த தோல் எல்லாமே நல்லா கழண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணியெலாம் எதுவும் ஊற்றக்கூடாது, அரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயோடையும் இந்த ரெட் சில்லி பவுடரோடையும் இந்த தொக்கோடு அப்படியே எடுத்து போட்டு அரைச்சிடலாம். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அரைச்சதுக்கப்புறம் இதை தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு சில பொருட்கள்லாம் சேர்ப்போம். அப்போ இன்னும் கூடுதல் சுவை கிடைக்கும். பாருங்க, இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை மட்டும் போட்டு அப்படியே மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்க, இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே தக்காளியெல்லாம் நல்லா எண்ணெயிலேயே நம்ம வந்து வதக்கி எடுத்துட்டோம் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குவோம். ஒரு ஆறு பல்லு பூண்டு தட்டி ஏதாவது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எண்ணெயில் பொரிச்சிடலாம். இதுலேயே கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துடலாம். பாருங்க, பூண்டோட மணம் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ இதில் நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போ வந்து என்ன பண்ண பாருங்கள், இந்த பூண்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி சட்னி எடுத்து இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், நல்ல ஒரு தக்காளி சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா அந்த பூண்டோட ஃப்ளேவரோட இதை நம்ம தாளித்து கொட்டியிருக்கோம் இல்லையா, பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இதில் வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், நாலு இட்லி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும்.
ஒரு வாட்டி நீங்கள் இந்த மாதிரி தக்காளி சட்னி அரைச்சி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொன்னது உண்மைதாம்மா அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். கொஞ்சமாக வச்சுட்டாலே நாலு இட்லி சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஒரு சட்னியை நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இட்லியை செஞ்சு, இல்லைன்னா ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிட்டு அதை தொட்டு கொடுத்து பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லெண்ணெய் மேலே ஊற்றிக்க, ஏன்னா இதில் நான் நல்லெண்ணெய் ஏற்கனவே ஊற்றி தான் அதுலேயே நல்லா அந்த தக்காளியெல்லாம் வேக வச்சு செஞ்சதுனால நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வேணும்னா நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க, இல்லைன்னா இந்த எண்ணெயே போதும், ரொம்ப அருமையாக இருக்கும். இதை ட்ராவலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா தக்காளியெல்லாம் பச்சை வாசம் போக நல்லா வதக்கிட்டோம் அப்படிங்கிறதுனால நல்லா சுருக்குன்னு சூப்பராக இருக்கும். இதுக்கு புளியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரிஜினல் தக்காளி சுவையிலேயே ஜம்முன்னு இருக்கும். இது வந்து ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.